அவன் சூழ்ச்சியில நம்ம மாட்டிக்கிறோமா அப்படிங்கிறதுக்கு நம்ம முன்னோர்கள் நம்மளுக்கு வரிசைப்படுத்தி கொடுத்ததுல முதல் சூழ்ச்சி, சைத்தானுடைய முதல் சூழ்ச்சி என்னவா இருக்கும்?
நீங்களே சொல்லிருங்க.
அல்ஹம்துலில்லாஹ், கோபம். முதல் சூழ்ச்சி என்னது? கோபம். இந்த கோபம் வந்துட்டா நம்ம என்ன சொல்லுவோம்? நான் நானாவே இல்லைன்னு. கோபம் வந்து என்ன பேசுறதுன்னே தெரியலன்னு. டென்ஷன்ல இருக்கேன். இப்ப புதுசா கோபம்னு இப்ப யாரும் சொல்றது இல்லை, டென்ஷன். அதுக்கு ஒரு புதுசா பேர் ஒன்று வச்சிருக்கோம். எல்லாரும் தெரிஞ்சவங்க தெரியாதவங்க குட்டி பிள்ளைங்க கூட நான் டென்ஷனா இருக்கேன், என்னை ஒன்றும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. அப்ப அந்த கோபம் டென்ஷனா இருக்கிற நேரமெல்லாம் யார் நம்ம கூட இருக்கா?
லேட்டா லேட்டா வந்துட்டான்.
அவன் தான். ஆமா, அவனை சும்மா சும்மா நம்ம வந்துட்டேன் வந்துட்டேன்னு சொல்லும் போது என்ன ஆயிரும்? நம்ம ஸ்டாண்டர்டா நம்மகிட்ட இருந்துருவோம்.
அல்லாஹ்.
ஏன்னா நம்ம பிள்ளைகளை எல்லாம் நம்ம ஒரு ஒரு பெரிய திட்டுவோம் இல்லையா? நல்லா பாதுகாக்கிறோம். ஏன் சைத்தானா போல ஆடுற, குரங்கு போல ஏன் குதிக்கிற? நம்மளை நம்ம பேரை விட்டுட்டு அந்த பிள்ளைகளுக்கு இல்லாத விலங்கினங்கள் பேரை பூரா சொல்லி கூப்பிடுவோம். கோபம் வந்துட்டா. இப்ப இதை சொல்லி அதை பேச வச்சு அவன் ரசிப்பான். அல்லாஹ் நம்மளை அனைவரையும் இந்த கூட்டத்திலிருந்து காது பாதுகாப்பானாக. இதுக்குத்தான் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோபத்தை பற்றி பல இடங்களில் நம்மளுக்கு எச்சரிக்கை செஞ்சிருக்காங்க. உபதேசங்கள் கூட கோபத்தை குறைக்க வழி இருக்கு உபதேசங்கள். ஆனா இப்போ உபதேச அதாவது அட்வைஸ், யார்ட்டையும் அட்வைஸ் சொன்னா கூட என்ன ஆயிருது? ஆரம்பிச்சிருச்சுப்பா எங்க அம்மா சும்மாவே இருக்க தெரியாது அப்படின்ட்டு சின்னவங்கல இருந்து பெரியவங்க வர அட்வைஸை யாரையும் இப்ப விரும்புறது இல்லை. நல்லா பாதுகாக்கணும். அப்ப நம்ம கோபத்தை குறைச்சிருக்கணும் இல்லையா? கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோபம் வந்துட்டா நம்மளுக்கு மருந்துகள் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு கோபம் வந்தா கீழே அமர்ந்துருங்க, எந்திரிச்சிருங்க, இடத்த மாத்திருங்க, எல்லாத்துக்கும் மேல தண்ணி குடிச்சிருங்க, ஒளிச்சிருங்க, படுத்துடுங்க, தூக்கம் வந்தா அப்படியே படுத்துருங்க, இல்லையா ரெண்டரை கயத்து தொழுதுருங்க. அதையும் மீறி ஒரு மனிதனுக்கு கோபம் இருப்பான் அவன் நம்மகிட்ட ஒளிச்செஞ்சு தொழுகைக்கு வந்துட்டு அவன் நிப்பாட்டான். இப்படி எல்லாம் கோபத்தை அடக்குறவங்க யாராவது இருக்கமா? நம்ம நிச்சயமா இல்லை. கண்மணி நாயகம்.